காலையில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஈரோடு போய் மெட்டி வாங்கலாம் அப்படின்ட்டு கிளம்புனேன். இப்போ வேற தீபாவளிக்கு பயங்கர கூட்டமாக இருக்குது கடைவீதி எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, எப்படி இருந்தாலும் கூட்டத்தில் போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு தான் போனேன். நான் போகிற வழியில் எங்கள் ஊரில் கணபதிபாளையம் 4 ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளி கடை வந்து இருந்தது. இங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். சின்ன கடையாக இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் ஈரோட்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் ஈக்குவலாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்ஸுமே கொடுத்துருக்காங்க. வெள்ளி கிலோவுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி தர்றாங்க. ஒரு கிராமுக்கு 2 ரூபா கம்மி பண்ணி தர்றாங்க மார்க்கெட் ரேட்ல இருந்து. அது மட்டும் இல்லாம கொலுசு அரணா கொடிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூலி சேதாரம் கிடையாதுங்க. வெள்ளிலேயே பாத்திரம், குத்து விளக்கு, சொம்பு, ஃபேன்சி ஐட்டம்னு இவை எல்லாமே இவங்க வந்து வச்சிருக்காங்க. சின்ன சின்ன பொருள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் மெட்டி, ஆன்டிக் கொலுசு, பிரேஸ்லெட்டு, செயின், டாலர்னு எல்லாமே வச்சிருந்தாங்க. தங்கத்துல பாத்தீங்கன்னா அல்லக்காது தோடு, மூக்குத்தி, கோல்டு காயின் எல்லாமே இருக்குதுங்க. சில்வர் காயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம்ல இருந்து கிலோ கணக்கா வேணும்னாலும் ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. ஸ்கூல் காலேஜ் போற பொண்ணுங்க போடக்கூடிய வெள்ளி chain, gents chain, gents bracelet, ladies போடக்கூடிய விதவிதமான வளையல், குழந்தைங்களுக்கான வளையல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. வெள்ளி தங்கத்துல ரிப்பேர் ஒர்க் ஏதாவது இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க. கணபதிபாளையம் 4 ரோட்ல இருக்கிற ஸ்ரீ அம்மன் வெள்ளி மாளிகைக்கு விசிட் பண்ணி பாருங்க கண்டிப்பா.